அத்தை, நான் வேணா ஹெல்ப் பண்ணவா?
ஒன்னும் வேண்டாமா. நீ இந்த இலையெல்லாம் அஞ்சு போட்டு தண்டை வச்சு சமைக்கிறேன்ப, ஒன்றும் தேவையில்லை, நானே பாத்துக்கிறேன்.
வேணானா போங்க, your loss.
என்னடி உங்க அம்மா ஃபோன் பண்றா?
ஹை, ஸ்பீக்கர்ல போடுங்க.
ஹலோ.
ஹலோ.
சொல்லுப்பா.
என் பொண்ணு நல்லா இருக்காளா?
அவளுக்கு என்ன குறைச்சல், நல்லா இருக்கா. ஆமா, கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அவளை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சிட்ட?
பின்ன என் பொண்ணை உன்னை நம்பி தானே கட்டி கொடுத்துருக்கேன், கேட்க மாட்டனா?
அதானே.
சரி சரி.
மா
தங்கம்,
மா
என்னடா அழுவுற? அத்தை எதுவும் வேலை வாங்குறாளா?
ஆமாம்மா, அத்தை நான் முன்னாடி வீட்டுக்கு வர மாதிரிலாம் இல்லம்மா. இப்ப என்ன ரொம்ப வேலை வாங்குறாங்கம்மா. காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட சொல்றாங்க. சமையலுக்கு காய்கறி எல்லாம் கட் பண்ணி தர சொல்றாங்க. வீட்டெல்லாம் பெருக்கு, வா இந்த வேலையை பண்ணு அந்த வேலையை பண்ணுன்னு என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கம்மா.
நீ அவகிட்ட போன கொடு, நான் வச்சுக்கிறேன்.
ம்.
என்னடி என் பொண்ணை வேலை வாங்குறியா?
ஏண்டி, மாமியார்னா வேலை வாங்க தான் செய்வாங்க, அதுக்கு நான் அவ வேலையை சேர்த்து நானா பார்க்க முடியும்?
எங்க வீட்டு மகாராணிடி அவ, அவளை போய் வேலை வாங்குற?
சரி சரி.
வேற எங்கன்னா கட்டி கொடுத்தா சரியா பாத்துக்க மாட்டாங்கன்னு தான் அவ அத்தகாரி நீ இருக்கியே நல்லா பாத்துப்பேன்னு கட்டி கொடுத்துருக்கேன்.
கரெக்ட். ம்.
நீயே கொடுமைப்படுத்துற.
அப்படி சொல்லு, நல்லா சொல்லு.
என்ன எங்க அண்ணன் கிட்ட சொல்லி உரிக்க சொல்லணுமா?
ஹ, சரிடி, சரி சரி, நான் பாத்துக்கிறேன். ம் சரி வை.
அச்சச்சோ, எங்க அம்மா என் அத்தை இப்படி திட்டிட்டாங்களே.
ம், எடுறி கைய. சும்மா ஆத்தா கிட்ட போட்டு கொடுக்கறதையும் கொடுத்துட்டு இப்ப வந்து கொஞ்சிட்டு இருக்க. படி.
சும்மா விளையாடுனா அத்தை, கீரை சமைச்சு வைங்க வரேன்.
விளையாடுதான் மூச்ச பாரு. டேய் மதனு, என்னடா அதெல்லாம்?
என்னண்ணா?
ஏண்டா லவ் பண்ணி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தீன்னா அதுவாது என் சொல் பேச்சு கேட்டிருக்கோம், நல்லபடியா நடந்திருக்கும். இது எங்க கேக்குது?
எங்க பண்ண விட்ட? முடிச்சா சொந்தத்தில் தான் முடிப்பேன்னல, இப்போ மாட்டிட்டு அனுபவி.
அது உண்மைதான்டா. நீ சொன்ன மாதிரி சொந்தம் சொந்தம்னு சொல்லி நானே என் தலையில சூனியத்தை வச்சுக்கிட்டேன்.
அத்தை, எங்க அத்தை காணும்?
ஆ, என்ன காணும்?
ஈவினிங் ஆனா எனக்கு சுட சுட வடை சுட்டு தருவீங்களே, எங்க ஒன்னுத்தையும் காணும்?
வடையா?
ஆமா அத்தை, நான் ஈவினிங் வீட்டுக்கு வந்தேன்னா எனக்கு சுட சுட ஸ்நாக்ஸ் உளுந்த வடை போட்டு தருவீங்க. முறு முறுன்னு கூட இருக்கும். எங்க?
ஏண்டி, அப்ப நீ இந்த வீட்டுக்கு கெஸ்டா ஆஃப் அலி குவார்டர்லி லீவுக்கு தான் வருவ, அதனால உனக்கு எல்லா பலகாரமும் செஞ்சு கொடுத்தேன். இப்ப நீ இந்த வீட்டுல ஒருத்தி கெஸ்ட் கிடையாது, புரியுதா?
ஐயோ, அப்ப என்ன பழைய மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டீங்களா?
என்ன பழைய மாதிரி?
அத்தை, நான் லீவுக்கு வீட்டுக்கு வந்தேன்னா மதன் கிட்ட சண்டை போட்டு எனக்கு பெட்டை வாங்கி கொடுத்து மதனை தரையில படுக்க வைப்பீங்க. மாமா நியூஸ் பார்த்துட்டு இருந்தா கூட அவர்கிட்ட இருந்து ரிமோட்டை புடுங்கி குழந்தை என்னைக்கோ ஒரு நாள் தான் வரா அவகிட்ட கொடுங்கன்னு என்கிட்ட கொடுப்பீங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு நான் சோஃபால இருந்து எந்திரிச்சா கூட சொம்புல நீங்களே தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுப்பீங்க.
இவ்ளோ செல்லமா கொடுத்தேன் உனக்கு?
ஆமா அத்தை, முன்னாடிலாம் என்ன செம்மையா பாத்துக்கிட்டீங்க.
இப்ப நீங்க முன்னாடி இருக்கிற அத்தை மாதிரியே இல்ல. என்ன ஸ்பெஷலாவே ட்ரீட் பண்ண மாட்டீங்க. நீங்க தான் எல்லா தப்பையும் பண்ணீங்க. நீங்க தான் எல்லா தப்பையுமே பண்ணீங்க.
ஆமாடி ஆமா, நான் தான் எல்லா தப்பும் பண்ணேன் உன்னை கட்டி வச்ச வரைக்கும். இந்த பாரு, உனக்கு என்ன வேணும் சொல்லி தொலை.
சுட சுட வடை சுட்டு தருவீங்களா? அது வேணும். ம்.
வடையா சுட்டு தொலைக்கிற, போய் உட்காரு போ.
ஜாலி என் செல்ல அத்தை.
ம். வந்து வாச்சிருக்கு பாரு தலையெழுத்து.